ஏனுங்கோ, நான் தாங்க உங்களோட திருப்பூர் மாசி. இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட vanakamdamapla அந்த அண்ணாக்கு வேண்டிதான் இந்த பதிவு. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அண்ணா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோசியல் மீடியாவில் வந்து பெண்கள் வந்து ஆபாசமான ஆடைகள் அணியிறாங்க, ஆபாசமாக நடனம் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து அந்த மாதிரியான விஷயங்களையெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து வலைதளத்தில் வந்து போடுவீங்க, சோசியல் மீடியாவில் வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவீங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப வந்து எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்கும். என்னன்னாக்கா, பரவாயில்ல, இந்த மாதிரி ஆபாசமாக ஆடைகளையெல்லாம் அணியிறதுக்கு வந்து குரல் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளாக வந்து நீங்கள் வீடியோஸ் எல்லாம் போடாமல் இருந்தீங்க, இப்போ கொஞ்ச நாளாக போட்டிருக்கீங்க. அந்த வீடியோஸில் நான் பார்த்தேன், ஒரு அம்மா ஒரு பொண்ணு, அதை பொண்ணுன்னு சொல்கிறதுக்கே ரொம்ப கேவலமாக இருக்குது. அந்த பொண்ணு அவ்வளோ ஒரு அசிங்கமான ஆடைகளையெல்லாம் வந்து அணிஞ்சிருக்கிறாங்க. அதை வந்து பேக்ரவுண்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து வீடியோஸ் போட்டிருக்கீங்க. நீங்களே இப்படி பண்ணினீங்கனாக்கா மற்றவங்களுக்கு சொல்லவா வேணும்? நீங்கள் வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்கன்னா உங்கள் மேலே ஒரு தனி மரியாதை மதிப்பு இருக்குது. அந்த செ அந்த மாதிரியான செயலெல்லாம் வந்து முகம் சுளிக்க வைக்கிது. இனிமேல் வந்து அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்கண்ணா, சரிங்கண்ணா? நான் ஒரு தங்கச்சியாக சொல்கிறதா நினச்சிக்கோங்க, ஓகேண்ணா. ஏன்னா அது வந்து நீங்கள் கேஸ் போடணும் அப்படி இப்படின்னெல்லாம் பேசி போட்டு இப்போ நீங்களே இந்த தப்பு பண்ணக்கூடாதுல்ல, அதனால தான் சொல்கிறேன். சரிங்கண்ணா, ஓகேண்ணா, நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றின ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுனாக்கா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, வணக்கம்.